அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி தற்போது வரப்போகுது. ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்த சித்தி யோகம், சிவயோகம், திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை பிரதோஷம், மகா சிவராத்திரி அப்படின்னு ஐந்து சிறப்புகளும் இணைந்து வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அது இந்த மகா சிவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதிலும் குறிப்பிட்டு முந்நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு ஒரு அரிதான நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்குமா. இந்த மதத்தில் மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம் வாய்ந்த நாள் தான். இந்த நாளானது சிவபெருமானுக்கு உரிய நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இந்த நாளில் சிவனை நினைத்து நாம் விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வணங்கினோம் அப்படின்னா சிவனுடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் எல்லா துறைகள்லையும் நமக்கு வெற்றி கிடைக்கும், நம்ம வாழ்வு சிறக்கும், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த மகா சிவராத்திரியை நாம் கொண்டாடுறோம். இதில் என்ன ஒரு தனி சிறப்பு அப்படின்னு பார்த்தா, முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மகா சிவராத்திரி அப்படின்னு இந்த ஆண்டு வரக்கூடிய சிவராத்திரியை சொல்கிறாங்க. அப்படி இந்த நாளில் ஒரு அரிய யோகம் ஒன்று உருவாக போகுது. அதுவும் குறிப்பிட்டு மூன்று ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் இருக்குது, நல்ல பண மழை பொழியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பன்னிரெண்டு ராசிகளில் மூன்று ராசிக்காரர்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அது என்ன முந்நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய சிவராத்திரி, இந்த மகா சிவராத்திரியில் அப்படி என்ன இருக்குது, இதை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற வாசகத்தை கீழே மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். குறிப்பாக உங்களுக்கு சிவன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மகா சிவராத்திரி இந்த நாளில் மாசி மாதத்தினுடைய கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில் வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு மார்ச் மாதம் இந்த எட்டாம் தேதி மகா சிவராத்திரி கொண்டாடப்படுது. வெள்ளிக்கிழமை வருது. ஜோதிடத்தின்படி இந்த நாள் ரொம்பவே அரிதானது மற்றும் சிறப்பு வாய்ந்த யோகம் உருவாகக்கூடிய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இந்த யோகமானது சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடியது என்று சொல்கிறாங்க. இந்த யோகத்தினுடைய தாக்கம் எல்லா ராசிகள்லையுமே காணப்படுமாங்க. குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க சிவனுடைய சிறப்பான ஆசையை பெற்றவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அதிர்ஷ்டமான ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்க்கலாம்.
முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மகா சிவராத்திரியில் உருவாகக்கூடிய அரிதான யோகம். இந்த இந்து நாட்காட்டியின்படி மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு அதிகாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் அந்நாள் முழுவதுமே சிவயோகம் நீடித்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ச சர்வார்த்த சித்தி யோகம் தொடங்கி பத்து நாற்பத்தி ஒன்று மணி வரை இது தொடரும் என்றும், மேலும் சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இவ்விரு யோகங்களும் மகா சிவராத்திரி நாளில் நிகழ இருக்கு அப்படிங்கிறதும் ரொம்பவே ஒரு அதிசயமான நாளாக நாம் இந்த நாளை பார்க்குறோம். மேலும் இந்த நாளில் கிரகங்களினுடைய நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது மகா சிவராத்திரியில் இந்த மகர ராசிக்காரர்கள் செவ்வாய் மற்றும் சந்திரன் இணைந்து சந்திர மங்கள யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யோகம் உருவாகுது. மேலும் கும்பராசியில் சனி, சூரியன், சுக்கிரன் இணைந்து திரிகிரக யோகமும் மீனராசியில் புதன் ராகு சேர்க்கையோடு உருவாகும். இப்படியான கிரகங்களுடைய நிலைகளால் சில ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. மேஷம்க்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்க்கும்போது மேஷ ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானுடைய ஆசையை பெறுவாங்களாம். மேலும் இந்த ராசிக்காரங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த சிவராத்திரி நாள் அமையும். நல்ல நிதி நன்மைகள் இவர்களுக்கு கிடைக்கும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் முன்னேற்றத்தையும் பதவி உயர்வையும் பெறுவாங்க. வருமானத்தில் உயர்வு ஏற்படும். கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். உங்களுடைய தலைமை பண்புகள் மேம்படும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வணிகர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவாங்க. புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு மேஷம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. நாம் மூன்று ராசிக்காரர்கள் பார்த்தோம் இல்லையா, அதில் முதல் ராசியாக தான் மேஷம் ராசி சொல்கிறாங்க. உங்களுக்கு இவ்வளவு நாளாக தொழிலில் ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, இந்த பிரச்சனை என்னைக்கு தான் நமக்கு நீங்குமோ அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுது. அதே போல் பதவி உயர்வு நமக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனி இந்த சிவராத்திரி நாளில் இருந்து உங்களுடைய யோகமே மாற போகிறதால பதவி உயர்வில் நல்ல பலன் கிடைக்கும். வருமானத்தில் உயர்வு ஏற்படும். உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்திலையும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இதே போல் அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி நாளில் உருவாகக்கூடிய சிறப்பு யோகத்தால் சிவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுவாங்க. நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காம கீழே மிதுனம் அப்படின்னு பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு. அதாவது ஒரு முன்னேற்றம் அடையாமல் நாம் கிணத்துல போட்ட கல் மாதிரியே ஒரே இடத்துலயே இருக்கமே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சிவராத்திரியில இருந்து நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. அதிலும் தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெற வாய்ப்பு இருக்கு. இந்த ஒப்பந்தத்தால் எதிர்காலத்தில் நல்ல நிதி நன்மைகளை பெறுவாங்க. உறவினர்களால் பல நன்மைகள் பெற முடியும். சிவனுடைய அருளால் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் உங்களுக்கு வெற்றிகரமாக தொடங்கி நல்ல ஒரு வெற்றியோடு நீங்கள் அதை முடி முடிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மகா சிவராத்திரி மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த நாளில் சிறப்பு யோகத்தால் சிவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்க போகுது. தொழிலில் நல்ல முன்னேற்றம், ஒப்பந்தத்தை ஒப்பந்தத்தால் எதிர்காலத்தில் நல்ல நிதி நிலைமை, உறவுகளால் நல்ல நன்மை, சிவனுடைய அருள் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலையில் கூட வெற்றி, இது எல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் என்றால் கீழே கமெண்ட் பாக்ஸில் மிதுனம் என்று பதிவிடுங்க. சிம்ம ராசிக்காரர்களும் சிவபெருமானுடைய பரிபூர்ண ஆசிய மகா சிவராத்திரி நாளில் பெற இருக்காங்க. இதே போல் அடுத்ததா சிம்மம் ராசிக்காரர்கள் நீங்கள் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சிம்மம் என்று பதிவிடுங்க. சிம்ம ராசிக்காரர்கள் பரிபூர்ண ஆசியை பெறுவதால் அவர்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தா, சிவனுடைய அருளால் நிறைய பணத்தை சம்பாதிக்க வாய்ப்பு பெறுவாங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த மகா சிவராத்திரியில இருந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நல்ல நிதி நிலைமைகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மேலும் இது மட்டும் இல்லாமல் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். கடனில் சிக்கி தவித்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்கள் அந்த கடனில் இருந்து விடுபடுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த சிவராத்திரியில இருந்து அவர்களுக்கு சிவராத்திரியில் அந்த யோகம் உண்டாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். புதிய வாகனம், வீடு, சொத்து வாங்கக்கூடிய ஆசை உங்களுக்கு நிறைவேற வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நீண்ட நாட்களாக சொத்து வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் அது டக்குன்னு உங்களுக்கு கைக்கூடி வந்திருக்காது. ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இப்போது அந்த காலகட்டம் மாறி உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடியதா சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைத்த வீடு, வாகனம், சொத்து இவையெல்லாம் வாங்கக்கூடிய ஆசை உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவன் மற்றும் பார்வதி தேவியினுடைய அருளால் திருமண வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி மூன்று ராசிக்காரர்கள், அதாவது மேஷம், மிதுனம், சிம்மம், இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இது போன்ற பலன்கள் இருக்குது அப்படின்னு சிவனுடைய யோகத்தால் பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்கிறது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் மேஷராசிக்காரர்களுக்கு சிவராத்திரி விழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக காணப்படும் என்று சொல்கிறாங்க. நீங்கள் யாரையாவது வழிபடுறீங்க என்றால் அவர்களுக்கு உங்களுடைய உங்களுடைய அன்பை நீங்கள் வெளிப்படுத்த இந்த நாள் சிறந்த நாள் அப்படின்னும் சொல்லப்படுது.
குறிப்பிட்டு மேஷம் ராசிக்காரர்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நாளில் சிவாஷ்டக பாராயணம் செய்வது உங்களுக்கு மிகவும் நல்ல ஒரு பரிகாரமாக சொல்கிறாங்க. அதனால் மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் மேஷம் ராசிக்காரர்கள் சிவராத்திரியை சாதாரணமாக நினைக்காம நீங்கள் ஒரு சிவனுடைய வழிபாட்டை இந்த நாளில் செய்துவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறும், கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில அன்று இரவு எட்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை நான்கு கால பூஜைகள் அபிஷேகங்கள் நடைபெற இருக்கு. ஐந்து யோகங்கள் ஒன்று கூடக்கூடிய சிறப்பான நிகழ்வும் ஜோதிட ரீதியாக நடைபெற இருக்கிறதா சொல்லப்படுது. இது முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு ஜோதிட அதிசயம் அப்படின்னே சொல்றாங்க. ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்த சித்தி யோகம், சிவயோகம், திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை பிரதோஷம், மகா சிவராத்திரி என ஐந்து சிறப்புகள் இணைந்து வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதனால் இந்த நாளை தவற விடாமல் நீங்கள் கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பலன்கள் நல்லபடியாக இருக்குது.